வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாப்பா பேர் கார்த்திகாMSC வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்ஸ் முடிச்சிருக்காங்க. அப்பா பேர் சிதம்பரம். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா 21/2/1998 பிறந்திருக்காங்க. துலாம் ராசிங்க, துலாம் லக்கணம், நட்சத்திரம் வந்து தனுசு, மூலம் பாதம் வந்து ரெண்டாவது பாதங்க, சிம்மம், அதாவது சூன்யம் வந்து சிம்மம், தனுசு ராசி, மூல நட்சத்திரம், துலா லக்கணங்க. சரிங்களா? திதி வந்து தசம திதி. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகம். அம்மா பேர் உஷா. பிறந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா நம்பியூருங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா நாட்டுவ நாடார் உட்பிரிவை சார்ந்தவங்க. கிணறு தாவி கூட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நாடார் உட்பிரிவு அனைத்தும் சம்மதம். இது வந்து பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகம். சுத்த ஜாதகத்தில் இந்த பாப்பாவுக்கு மேட்சிங்கான இருந்தால் இருங்க காட்டுறேன். தெரியுதுங்களா? இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் 9524065589 தேவிமணியை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா, மற்ற விவரங்கள் அனைத்தும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும். நேரடி பதிவாக இருந்தாலும் சரி, திருமண அமைப்பாளர்களாக உங்ககிட்ட இருந்தாலும் சரி, என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். உரிய ஆவணங்கள் வந்து நான் என்கிட்ட காட்டிட்டு நீங்கள் இந்த ஜாதகம் ஃபோட்டோ அமைச்சு கொடுத்துட்டு இந்த கல்யாணத்தை முடித்து வச்சு நீங்கள் ஒன் சைட் கமிஷன் மட்டும் வாங்கிக்கோங்க. வாழ்க வளமுடன். நாடார் சொந்தங்களுக்கு அன்பு வேண்டுகோள், இந்த லிங்க்கை வந்து அனைவருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதாவது பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் நான் போடுறேன் உடனுக்குடன் வருங்க. நான் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடனுக்குடன் நேரடி பதிவு தான். இது வந்து இப்போ ஆன பதிவுங்க. அதனால் நான் உடனடியாக உங்களுக்கு வீடியோ போட்டு நான் குரூப்புக்கு அனுப்புகிறேன். நீங்கள் இதையெல்லாம் வந்து கல்யாணம் ஆச்சுன்னா அந்த வீடியோவை நான் டெலீட் பண்ணிடுவேங்க. வாழ்க வளமுடன். முழுக்க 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 இதில் எந்த ஒரு காரணமும் இல்லாமல் நாடார் சமுதாய சொந்தங்களுக்கு உதவணுங்கிற ஒரே ஒரு நல்ல எண்ணத்தால் தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு 501 ரூபா தான் ஃபீஸ் வாங்குகிறேன். மற்றபடிக்கு எந்த விதமான மறைமுக கட்டணம் வாங்குறதில்ல. இது ப்ராமிஸுங்க. வாழ்க வளமுடன்.